பைபாஸ் பக்கத்தில் ரொம்பவே கம்மியான விலையில் பெரிய வீடாக, அதுவும் சூப்பரான வீடாக தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த வீடு வந்து உங்களுக்கு தாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸ்லேருந்து ரொம்பவே பக்கத்தில். பைபாஸ்லேருந்து இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நூறு மீட்ரு தான் வருங்க. பஸ் ஸ்டாப்லேருந்தும் அதே மாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்தும் பார்த்தீங்கன்னா வெறும் நூறு மீட்ரு தான். சூப்பரான லொக்கேஷனில் செம்மையான வீடு கொண்டு வந்திருக்கிறோம். மொத்தம் ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீட்டை செம்மையாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷனாக இருக்கட்டும், உள்ள டைல்ஸ் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பா ஃபுல்லாக பாருங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல். நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி பக்காவாக பண்ணிக்கிறாங்க. சுற்றி குடியிருப்புகள் நிறைஞ்ச வீடு தாங்க. பைபாஸுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட மெயின் டோரே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு, பெரிய காரை நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு டைல்ஸ் ஒர்க் தாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உடனே டைல்ஸை பாருங்கள், உங்களுக்கு பார்த்த உடனே பிடிக்கும். எந்த அளவுக்கு கிளாஸி ஃபினிஷிங்கில் ப்ரீமியமாக பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி வெளியில் லெஃப்ட் சைடு கார்னரில் மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ப்ரீமியமாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரீமியம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா வாஷிங் ஏரியாங்க. உங்களுக்கு வாஷிங் ஏரியா தனியாக செப்பரேட்டாகவே வந்துடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். Washing area, hand wash area, sink area எல்லாமே தனித்தனியாக வந்துடுது. அதுக்கு கீழேயே சிலிண்டர் வைக்கிறது உங்களுக்கு அவுட்லைனும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி சைடில் வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு கேப்புமே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாலுங்கிற சைஸில் ஹாலுங்க. நல்லா பெரிய சைஸ் ஹால் வித் கபோர்டு ஒர்க்குக்கு பதிலாக உங்களுக்கு வால் டைல்ஸ்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ்லேயே உங்களுக்கு டிவி பண்ணி அதில் லைட் செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கிச்சனுங்க வித் மாடலர் கிச்சனோடு கொடுத்துருக்குறாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. பைபாஸுக்கு பக்கத்தில் வீடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு செம்மையாக செட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் யூனிட்டில் தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி செகண்டரி பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்து உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமுமே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக ஜன்னலும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி ஒரு அடி சந்தும் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸில் வீட்டோட லேண்டு சைஸ் அமைஞ்சிருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து தாராபுரம் போகக்கூடிய பைபாஸில் பொல்லிக்காளிப்பாளையம்ங்க. பொல்லிக்காளிப்பாளையத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட மொத்த விலை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தாங்க. இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பழைய வீடுகள், புதிய வீடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்கள்கிட்ட விற்பனைக்கு அல்லது வாங்குவதற்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.